எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் ப்ரோட்டீன் ரிச் Adai dosa எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த கப்பால் ரெண்டரை கப் புழுங்கல் அரிசி இட்லி அரிசி எடுத்துக்கிறேன். இதே கப்பால் ஒரு கப் பருப்பு எடுத்துக்குவோம். அரை கப் துவரம் பருப்பும் அரை கப் கடலை பருப்பும் மொத்தமாக ஒரு கப்பையும் இதில் அரிசியோடு சேர்த்துட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு அதையும் சேர்த்துடலாம். இது எல்லாத்தையும் நல்லா அலசிட்டு ரெண்டு மூணு தடவை கழுவிக்கங்க. நமக்கு தேவையான மிளகாய் சேர்த்துருவோம். மிளகாய் இதோடு சேர்த்து ஊற வச்சிடலாம். ஒரு மூணு மணி நேரத்துக்கு எல்லாத்தையும் நல்லா ஊற வச்சுக்குவோம். மிளகாய் இதோடு சேர்ந்து ஊறுறதுனால நமக்கு மிளகாய் நல்லா அரைப்பட்டு வந்துடும். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாயை கூடவோ குறையவோ எடுத்துக்கோங்க. நான் கட்டி பெருங்காயங்கிறதுனால கொஞ்சம் முன்னாடியே இதையும் ஊற வச்சுட்டேன். நமக்கு அரிசி பருப்பு ஊறினதும் ஊறின மிளகாயவும் கருவேப்பிலையும் இஞ்சியவும் தண்ணி இல்லாமல் பெப்பர் மோடில் நான் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் அரிசி பருப்பை சேர்த்து கொஞ்சம் நைஸாக கொஞ்சம் கரகரப்பாக அரைச்சிக்குவோம். ரொம்ப நைஸாகவும் இல்லாமல் ரொம்ப கரகரப்பாகவும் இல்லாமல் எல்லா மாவையும் கொஞ்சம் தேவையான தண்ணி சேர்த்து அரைச்சிடலாம். இதுக்கப்புறம் தேவையான உப்பு சேர்த்துட்டு நான் கரைச்சி வச்ச பெருங்காய தண்ணியும் சேர்த்துட்றேன். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருவோம். பெரிய வெங்காயமும் சின்ன வெங்காயமும் நம்ம கொஞ்சம் கூடவே பொடியாக நறுக்கி எடுக்கும் சேர்க்கும்போது டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். கருவேப்பிலை கொத்தமல்லியும் அதிகமாகவே சேர்த்துக்கலாம். நம்ம சேனலில் கருப்பு கவுனி அரிசி தோசை வீடியோ லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதையும் பாருங்கள். இந்த வெங்காயத்தை நம்ம லைட்டாக வதக்கிட்டு கூட சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் தண்ணியாக வேணும்னா நீங்கள் மாவை தண்ணியாக கரைச்சி தோசையாக ஊற்றிக்கங்க. கெட்டியாக அடை ஊற்றணும்னு நினச்சா இந்த கன்சிஸ்டன்சியில் வச்சுக்கோங்க. நான் ஸ்டவ்வில் தோசைக்கல் வச்சு எண்ணெயை ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டேன். இந்த மாவையும் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு எண்ணெயை சுற்றிலும் ஊற்றிக்கங்க. அதிகமாகவோ குறைவாகவோ அது உங்கள் விருப்பப்படி ஊற்றிக்கங்க. எண்ணெயை கொஞ்சம் அதிகமாக சேர்க்கும்போது அடை தோசை ரொம்ப டேஸ்ட்டாக வரும். ரெண்டு பக்கமும் மீடியம் ஃப்ளேமில் நல்லா வேக வச்சு இந்த அடையை நம்ம எடுத்துக்குவோம். நீங்களும் செய்து பாருங்கள். Thank you.